வணக்கம், javvaiejhat from Javadhu Vattipudur. POWER WRITER அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது எம்ஜிஆர் இருந்த காலத்து அதிமுகவுக்கும் ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்து அதிமுகவுக்கும் இப்பொழுது எடப்பாடி பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிற அதிமுகவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஐயா காசு இல்லை அப்படின்னா உடனே பெட்டியை தூக்கி கொடுத்துருவார். ஜெயலலிதா அம்மையாரும் அதே மாதிரி தான். கட்சியை நம்பி நான் 30 வருஷமாக இருக்கிறேம்மா, என் பொண்டாட்டி உள்ள நடு தெருவில் நிற்கிது அப்படின்னு கதறினீங்கன்னா போதும். ஆமாம், அந்த வகையில் பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கலாம். ஆமாம், திமுகவில் 5 பைசா பெறாது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கி உள்ளே போட்டுக்குவாங்க. ஆனால் எம்ஜிஆர் இருந்த காலத்தில் அதிமுக, ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் அதிமுக அப்படிங்கிறப்ப அந்த அம்மா செலெக்ஷன் பண்ணுவாங்க. எப்பா இவருக்கு வந்து அங்கே நிறைய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு 10 பேர் சொன்னால் கூட போதும், உடனே ஒரு பெட்டியை கையில் கொடுத்து நீ செலவு பண்ணுப்பா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், இந்த நேரத்துக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வருவேன், கரெக்டாக அதுக்கு தகுந்த என்ன ஏற்பாடோ பண்ணி வச்சது முடிஞ்சு போச்சா. அதையும் செலவு பண்ணி ஜெயிச்சு கையை கட்டி கொண்டு, அம்மா நீங்கள் 50 சி கொடுத்தீங்க, 40 சி கொடுத்தீங்க, ஆமாம் 20 சி செலவாகி போச்சுமா, இந்தாம்மா மிச்சம் 10 சி இருக்குதுமா அப்படின்னு திருப்பி கொடுத்த அதிமுக ஜெயித்த வேட்பாளர்களும் எம்எல்ஏக்கும் இன்னும் இருக்கிறாங்க. அதை பார்த்து ஜெயலலிதா அம்மையார் சிரித்தார் அப்படிங்கிற ஒரு கதையும் இன்னைக்கு இருக்கு. என்னடா அது இவ்வளோ நியாயமாக இருக்கிறார்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த அம்மா அந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, சும்மா சொல்லுவாங்க. அந்த வகையில் ஜெயலலிதாவை பாராட்டலாம், எம்ஜிஆரை பாராட்டலாம். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி அப்படி கிடையாது. காசு நீ வச்சிருக்கிறியா, வா போட்டியிடவா, இல்லைன்னா வராத. எம்பி தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் அதே ஃபார்முலாவை தான் கையில் எடுத்தார். படு பயங்கரமான ஒரு தோல்வி. அதே ஃபார்முலாவை தான் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் எடுத்துட்டார். எடுக்க போறார்லாம் கிடையாது, எடுத்துட்டார். அதாவது 150 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டார்கெட். அதன் அடிப்படையில் யார் யாருப்பா அப்படின்னு செலெக்ஷன் பண்ணி வைக்கக்கூடிய சமயத்தில் எல்லாமே காசு இல்லை, காசு இல்லை, காசு இல்லை, பொண்டாட்டி புள்ள இருக்குது, குடும்பம் இருக்குதுங்க, ஏகப்பட்ட கடன் இருக்குது, நீங்கள் வந்து பொதுச் செயலாளராக வந்துட்டீங்க, உங்கள் பின்னால் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி எங்கள்கிட்ட காசு இல்லை, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் நிற்கிறேன், மற்றபடி எங்கள்கிட்ட கொஞ்சோண்டு காசு இருக்குது, அவ்வளோதான். உடனே எடப்பாடி சொல்லிட்டார், 50 சி இருக்கா பார், அல்லது 100 சி இருக்கா பார், இருந்தால் தான் சீட்டு, இல்லாட்டி சீட்டு கிடையாது அப்படின்னு முகத்தில் அடித்தால் போல் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட அதிமுக பிரமுகர்கள் வந்து ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் மிகப்பெரிய ஒரு தகவல். இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா எல்லாருமே காசை வாரி தங்களுடைய காசை இறைக்க வேணும் அப்படின்னா அப்புறம் தோத்து விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில் காசை வந்து வாங்குவதற்கு அல்லா கிட்ட உட்கார்ந்துருக்கிறார், மற்றபடி வந்து கொடுப்பதற்காக அவர் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இதற்கிடையில் தேமுதிக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்டையும் சொல்லிட்டார், மொத்தம் கொடுக்கக்கூடிய சீட்டு அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் தேமுதிக அதிமுகட்ட வந்து எடப்பாடிட்ட 18 சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்படி இப்படி பேசி ஈஸி இந்த 2 வாரத்தில் 14 சீட்டுக்கு வந்துட்டாங்க. 14 சீட்டு 14 சட்டமன்ற தொகுதி போட்டியிடுறதுக்கு சீட்டு ப்ளஸ் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை வைக்கக்கூடிய சமயத்தை செலவு பண்ணுறது யார் அப்படிங்கிற ஒரு சூழல் வரக்கூடிய சமயத்தில் எங்களிடம் காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி தேமுதிக கையை விரிச்சிட்டு இருக்கிறாங்க. தேமுதிக பொறுத்த அவங்க வந்து யாரிடம் கூட்டணி வைக்க போய் அவர்கள்ட்ட வந்து தேமுதிக எதிர்பார்க்குறாங்க. அதில் சில பேர் மட்டும்தான் ஆமாம் ஏதோ காசு வைத்திருப்பதாக தகவல் இருந்தாலுமே கூட தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் யாரோடு நாம் கூட்டணி வைக்கணும் அவர்கள் காசு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கிற சமயத்தில் அதிமுகவோடு தேமுதிக கூட்டணி கட்டாயமாக சேர வாய்ப்பு இல்லை. சரி, இப்படி திமுகவுக்கு போகக்கூடிய சமயத்தில் அப்படி இப்படி பேசி 10 சீட்டுக்கு வந்து நின்றுக்கிறாங்க. 10 சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் அதற்கும் வந்து தேமுதிக பிரேமலதா அம்மையார் வந்து எந்த ஒரு தகவலும் சொல்லாமல் இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி நிலைப்பாடாக இருக்காங்க. ஆனால் திமுகட்ட வந்து காசெல்லாம் பேசப்படவில்லை. அவங்க 5 பைசா கொடுத்தா பெரிய அன்னைக்கு மழையே வந்துடும். அந்த மாதிரி சூழல் தான் திமுகவை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அமைச்சர் ராஜா கண்ணப்பன் சரி வாங்கிட்டார் தேமுதிக. என்ன அந்தம்மா பேசுது, இங்கிட்டும் பேசுகிறாங்க அங்கிட்டும் பேசுகிறாங்க, அங்கிட்டும் பேசுகிறாங்க இங்கிட்டும் பேசுகிறாங்க, ஒரே நிலைப்பாடாக பேசுகிறேன். திராவிட கழகத்தோட கூட்டணியா முடிஞ்சு போச்சு.
அதிமுக பேசுங்க, அது உங்கள் சௌரியம், இல்லை திமுக பேசுங்க, ரெண்டு பேர்த்தையும் பேசிகிட்டு இருக்க சமயம் தகவல் போயிருக்கு ராஜகண்ணம்மன்ட்ட. போன உடனே இன்னைக்கு பகிரங்கமாக ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இன்னொரு பத்திரிகையாளர் கேட்குறார், என்னங்க தேமுதிக வந்து உங்களுக்கு கூட்டணி வர, எப்பா அந்த கட்சியை பற்றி பேசாத, அதெல்லாம் ஒரு கட்சியா அது? என்னையா கட்சி, இங்கிட்டும் பேசுது அந்த அம்மா அங்கிட்டும் பேசுது, என்ன இது, இது என்ன இதா அது அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி தேமுதிகவோட நிலைமை. இதே மாதிரி 2024லையும் ஆமாம் ஒன்றுக்கு விளங்காத ஒரு கூட்டணி. அதே மாதிரி 2021 அதே மாதிரி தான் ஒன்றுக்கு விளங்காத ஒரு கூட்டணி. இப்படியே கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு தேமுதிக இருக்கக்கூடிய பல பிரமுகர் இன்னைக்கு தாவேக்காக போயிட்டாங்க, நிறைய பேர் திமுக வந்துட்டாங்க, ஒரு சில பேர் வந்து அதிமுக போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு முடிவில்லாத ஒரு கூட்டணி சம்பந்தப்பட்டவையில் ஒரு தெளிவில்லாத ஒரு கட்சியாக இன்றைக்கி தேமுதிக இருந்துகிட்டு இருக்கு. எடப்பாடியை பொறுத்தவரை காசு தர மாட்டார், அவரே தொழிலதிபரை பிடிங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரை பிடிங்க, 50 சி செலவு பண்ணணும், 100 சி செலவு பண்ணுற மாதிரி தொழிலதிபரை பிடிக்கணுமா எம்எல்ஏக்கு போட்டிடுறதுக்கு. எல்லா அதிமுக நிர்வாகிகிட்டையும் உத்தரவு கொடுத்துட்டார், பிடிங்கப்பா உங்களால் முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறப்ப நீங்களே விலகிடுங்க, ஆமாம் கட்சி பொறுப்போடு இருந்துருங்க, நம்ம யார் செலவு பண்ணுறாங்களோ 50 சி மினிமம் அவங்கள போட்டு நான் எம்எல்ஏ ஆக்கிக்கிறேன், மற்றபடி நீங்கள் சைடில் எல்லாத்தையும் உழைச்சி போட்டு அவர் போயிட்டு அந்த சமயத்தில் தேமுதிக எப்படி காசையும் கொடுத்து சீட்டையும் தர முடியும்? அதன் அடிப்படை இன்றைக்கி வந்து என்ன நிலைமை அப்படின்னு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழலில் இன்றைக்கி தேமுதிக இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு மெயின் காரணம் வந்து எஸ்பி வேலு நிறைய பேசிகிட்டு இருக்கார் தேமுதிகவோட, இதான் விஷயமா, காசெல்லாம் தர முடியாது, மற்றபடி 14 சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா என்ன சொல்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. என்றாலும் ஒரு நிலைப்பாடான விஷயத்துக்கு அந்த அம்மா வரவில்லை தேமுதிக பிரேமலதா அப்படிங்கிறது இன்னைக்கு தகவல். அதே நேரத்தில் அதை விட்டுவிடவும் முடியாமல் இன்னைக்கு அதிமுக விழித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வட மாவட்டத்தில் தேமுதிக நிறைய ஓட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பிஎம்கே அன்புமணி வந்துட்டார், அவர் வகையில் வட மாநிலத்தில் நிறைய ஓட்டு இருக்கு. அப்போ ஆல்ரெடி அன்புமணி வந்தாச்சு, அப்புறம் தேமுதிகவையும் சேர்த்திட்டோம்னா அந்த வட மாவட்டங்களில் ஓட்டுக்கு நிறையா இருக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி வர வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட். ஆல்ரெடி பாஜக சொல்லிட்டாங்க, ஒரு சர்வே எடுத்துட்டாங்க, அது வந்து மேலிடத்துக்கு போயாச்சு, பாஜக மேலிடத்துக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஒரு ஓட்டு சதவீதம், அதுக்கு கீழே தான் இன்றைக்கி வந்து அதிமுகவுக்கு இருக்கிறது அப்படின்னு பாஜக நிலைப்பாடு தெரிஞ்சு போச்சு. உடனே எடப்பாடிட்டு சொன்னவுடனே அதனை வச்சு தான் வந்து எடப்பாடியை வந்து பாஜக வந்து ஒரு லபக்குன்னு ஒரு அமுக்கு அமுக்கியிருக்கு. பார்த்துக்கோ, வண்டவாளம் தண்டவாளம் இவ்வளவுதான். 2026 நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சோண்டு இருந்திருக்கு. இப்போ 2026 இந்த 2 வருஷத்தில் சுத்தமாக காலி ஓட்டு. அப்போ வந்து என்ன பண்ணு, நீ டிடிவி, நம்ம ஓபிஎஸ், பிஎம்கே எல்லாத்தையும் அரவணைக்காமல் நீ வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்த உடனே தான் எடப்பாடி ஏதோ தூங்கின மனுஷன் வந்து எந்திரிப்பாங்க பார்த்தீங்கன்னா, அது மாதிரி எந்திரிச்சு உட்காந்து பாஜகவுடைய கூட்டணிக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறார். அதே நேரத்தில் டிடிவியும் போட்டு உள்ளே நுழைச்சாச்சு. பத்தாவதுக்கு பிஎம்கே அன்புமணி அந்த பிரிவும் வந்தாச்சு. இன்றைக்கி தனித்து நின்றுருக்கிறது ஓபிஎஸ் மட்டும். அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. ஆமாம், ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டை கொடுத்து மற்ற சோன்ஸ் என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணிடுவாங்க. வந்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு நிலைப்பாடான ஒரு வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. என்றாலுமே கூட தேமுதிகவை அதிமுக விடாது. ஆனால் தேமுதிக அதிமுகவை விட்டு விடுமா, இல்லை திமுகவோடு கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிடுமா, யாருக்கு தெரியுதோ இல்லைங்க. ஆமாம், யாரோடு கூட்டணி அமைக்கலாம், அமைக்கக்கூடாது, எப்படியெல்லாம் முடிவெடுக்கலாம். என்ன ஆவுனா வாய்க்கிழிய பிரேமலதா அம்மையார் பேசுகிறாங்க, நாங்கள் முடிவெடுத்து விட்டோம், நாங்கள் முடிவெடுத்து விட்டோம், உண்டியில் வச்சு அதில் குலுக்கி போட சொன்னோம், இது எழுதி போட சீட்டு போட சொன்னோம், அதன் அடிப்படை யாரோடு கூட்டணி அப்படிங்க முடிவெடுத்துட்டோம், இப்போ அறிவிக்க மாட்டோம், என்ன தை முடிட்டோம், பிப்ரவரி முடிட்டோம், நேரங்காலம் சரியில்லை, இப்படி இழுத்துக்கிட்டே போகிறாங்க. அதனால் வந்து யாரோடு தேமுதிக கூட்டணி என்பது அதிமுகவுக்கு தெரியுமோ தெரியாதோ, திமுகவுக்கு தெரியுமோ தெரியாதோ, தேமுக நிர்வாகிகளுக்கு தெரியுமோ தெரியாது. ஆனால் பிரேமலதா அம்மையாருக்கு இன்னும் தெரியவே இல்லை அப்படிங்கிறதா பகிரங்கமாக நாம் போட்டு உடைக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.